குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே வந்து இலங்கையின் விலைவாசி சரியா அதிகரிச்சது எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி இருக்கேக்க நாங்க எல்லாருமே சரியா கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ உங்கள ஒருத்தியா, நாட்டு மக்கள்ல ஒருத்தியா வந்து என்னுடைய எண்ணம், என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய கருத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த கருத்து உங்களுக்குமே இருந்தா அல்லாட்டி இதை விட அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்கும் நான் தாரகா. ஒரு சின்ன கருத்தோடு இன்றைய காணொலியை ஆரம்பிப்போம். முடியும் என்பவன் வழியை தேடுகின்றான், முடியாது என்பவன் காரணத்தை தேடுகின்றான். பாரிய மாற்றங்களோடு இன்றைய தினம் உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். இலங்கையில கடந்த ஒரு சில நாட்களாகவே பாரிய அளவிலான மாற்றங்கள் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதுல அதிகளவுல மக்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் இது நீடித்திருக்குமா, இதை நம்பலாமா என்று சொல்லி எங்களுடைய நாட்டு மக்களை தாண்டி, எங்களுடைய நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இலங்கை, சீனா போன்ற நாட்டிலிருந்து கூட இந்த சந்தேகத்தை தெரிவிச்சிருக்கின்றார். அப்படி என்ன மாற்றம்? அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய தலைமைத்துவத்தை நோக்கி ஒரு தேர்தல் நடைபெற்றது, ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அந்த விதத்துல வந்து இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நியமனம் பெற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து இலங்கையிலே ஒரு சிறப்பு ஒன்று இருக்கின்றது. இலங்கையில தான் முதலாவது பெண் பிரதமர் நியமனம் செய்யப்பட்டார், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்கள். அதனைத் தொடர்ந்து 3வது பெண் பிரதமரா ஹரிணி அமரசூரிய அவர்களும் நியமனம் பெற்றுள்ளார்கள். அப்படி இருக்க வந்து நாட்டில பல பாரியளவிலான மாற்றங்களை கொண்டு வரணும் என்ற மாதிரி வந்து பல சட்டத்திட்டங்கள், பல நியமனங்கள், பல விடயங்கள் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள்லயே வந்து நடைபெற்று கொண்டு வருகின்றது. அந்த வகையில வந்து இலங்கையில பாரிய அளவிலான மாற்றங்கள் நடைபெற போகின்றதுன்றது உறுதியான ஒரு விஷயமா இருக்குது. ஏனென்று சொன்னா நிறைய திட்டங்கள், நிறைய விடயங்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டே வருகின்றது. அதே நேரங்கள்ல வந்து ஒரு விடயம் சொல்லப்பட்டு கொண்டு வருது. அது என்ன அப்படி என்று சொன்னா வந்து ஹரிணி அமரசூரிய அவர்கள் முன்னரே சொல்லி இருக்கிறார், இலங்கையினுடைய கல்வி முறைமை மாற்றப்பட வேண்டும், மாணவர்களை தேர்வு புள்ளிகள் மட்டும் நியமிக்க கூடாது, அவர்களுடைய திறமைகளை அதை தாண்டின விடயமும் இருக்க வேண்டும், கல்வி முறைமை மாற்ற வேண்டும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அதை விட இலங்கையினுடைய ஊழல் பிரச்சனை, இப்ப நாட்டில் அதிகமா இருக்கிற ஒரு விடயம் வந்து போத வஸ்து. உண்மையா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து குறைச்சா நாடு நல்ல நிலையை நோக்கி போகும். ஏன்னா இப்ப கடந்த 8 நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதிகளோட இந்த 9வது நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை ஒப்பிட்டா 8 பேரோட வித்தியாசமான கொள்கைகளையும் வித்தியாசமான கோட்பாடுகளையும் உடைய ஒரு ஜனாதிபதியா தான் வந்து இந்த 9வது நிறைவேற்று அதிகாரமுள்ள அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில வந்து பல மாற்றங்கள் நடந்து பல கொள்கைகளை முன் வச்சு நாட்டை வந்து மீண்டும் நன்னிலையை நோக்கி கொண்டு நகர்த்தினா உண்மையில வந்து இலங்கை ஒரு அழகிய நாடு. அந்த அழகிய நாட்டில நல்ல திறமையான மக்கள் வசிக்கின்றார்கள், நல்ல திறமையான மாணவர்கள் இருக்கின்றார்கள். நாளைய சமுதாயத்தை நல்லபடியா உருவாக்குவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே நேரம் வந்து நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டால் அந்த வாழ்க்கை நிச்சயமா நடக்கும். அதே நேரம் வந்து அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறார். தேர்தல் வாக்கெடுப்பின் போது எங்களுடைய வடக்கு மக்களின் வாக்களிப்பு வந்து அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு ஒப்பீட்டளவில் குறைவாகவே தான் வந்து இருந்தது. அப்ப அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னா, நான் எனக்கு குறைவான எண்ணிக்கையில் வாக்களித்த மக்களின் நம்பிக்கையும் பெறுவேன் என்ற மாதிரி. அப்ப அனைவரையும் சமமா பார்க்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியா உருவெடுப்பன், அனைவரையுமே சமத்துவம் காப்பன் என்ற ஒரு விடயத்தை இதுல இருந்து அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். உண்மைக்குமே அப்படி ஒரு விஷயம் நடந்தா அனைவருக்குமே சந்தோஷம். ஒரு தலைமைத்துவம் சரியா நடந்தா அந்த நாட்டை வந்து நல்ல ஒரு வழிக்கு கொண்டு வரலாம். நல்ல நிலையை நோக்கின ஒரு வாழ்வுக்கு இந்த தலைமைத்துவம்ன்றது சரியா ஒரு அவசியமா இருக்குது. அதே நேரம் வந்து நாங்கள் ஒரு சில காணொளிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இலங்கையின் பொருளாதாரத்துல ஏற்பட்ட மாற்றம், இலங்கையினுடைய விலைவாசியில ஏற்பட்ட மாற்றம். இப்ப பெட்ரோலுக்கு கூட 150 ரூபாய் குறைக்க சொல்லி ஒரு கோரிக்கை விட்டதை கூட நாங்க காலையில ஒரு செய்தியில வாசிச்சிருக்கிறேன். அதே மாதிரி பல பொருட்களின் விலைகளும் வந்து குறைக்கப்பட்டிருக்கின்றது. அன்றாடமா பாவிக்கக்கூடிய பொருட்கள், அன்றாட உணவு தேவைக்கு எடுக்கக்கூடிய பொருட்களின் விலைகள் வந்து உண்மைக்குமே சரியான மாதிரி குறைக்கப்பட்டதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை பார்க்க வந்து உண்மைக்குமே நாங்க வந்து அன்றாடமா உழைக்கிற மக்களை எடுத்துக்கொண்ட, எங்களை போல அன்றாடமா உழைக்கிற மக்களை எடுத்துக்கொண்டா வந்து அவர்களுக்கு அதிகளவிலான விலையிலான பொருட்களை வந்து வாங்குறது கஷ்டமா இருக்கு. இப்ப அண்மையில நாட்டுல நடந்த பிரச்சனைகள் முகமா வந்து விலைகள் வந்து பல மடங்கு ஏறி இருந்து எங்களால அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா குறைவடைந்து வருகின்றது. இப்ப வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே வந்து இலங்கையின் விலைவாசி சரியா அதிகரிச்சது எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி இருக்கேக்க நாங்க எல்லாருமே சரியா கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ ஒரு சிறிதளவு மாற்றம், அந்த மாற்றம் வந்து எங்களுடைய மக்களின் மனசுல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு 20 ரூபாய், 30 ரூபாய், 50 ரூபான்னு ஒவ்வொரு பொருட்களின் விலைகள்லையுமே வந்து ஒவ்வொரு மாற்றம் ஏற்பட்டது. அந்த மாற்றம் வந்து பார்க்க ஒரு சந்தோஷமா இருந்தது. இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னுக்கு வந்து 500 ரூபா கொண்டு போனா ஒரு 10 ரூபா பேக்ல சாமான் வேண்டி கொண்டு வரலாம். இப்ப ஒரு சொப்பின் பேக்ல வாங்கி கொண்டு வரலாம். ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு விலைவாசி மாறிட்டுது. காலங்கள் போக போக ஒவ்வொரு நிலைமைகள் வர வர விலைவாசியில மாற்றம் ஏற்படுறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம்தான். அதுக்கு பழகிக்கொள்ளதான் வேணும். ஆனா அப்படி இருக்கேக்க வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு விலை வீழ்ச்சி அடையக்கையும் வந்து அது எங்கண்ட மக்களுக்கு ஒரு விதத்துல சந்தோஷமா இருக்குது. அதை விட இந்த ஆட்சி நேரத்துல வந்து உண்மைக்குமே விடக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா வந்து இப்ப கடந்த காலங்களோட ஒப்படைக்க எங்களுடைய மாணவர்கள் என்று சொல்லி நான் சிறுவர்களை சொல்றேன். அந்த சிறுவர்கள் வந்து அதிக அளவுல போத வசத்துல ஈடுபடுறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்னன்னு சொன்னா இப்ப சொல்லியிருப்பேன் நாங்க இப்ப நான் வந்து ஸ்காலர்ஷிப் படிக்க நான் ஒரு ஃபைல் தந்தது, இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள் என்ற மாதிரி ஒரு ஃபைல்ல ஒரு வாசகம் எழுதி அந்த ஒரு ஃபைல் எங்களுக்கு தந்துச்சுன்னா, ஆனா எங்களுடைய தலைவர்களை பார்த்தா அது உண்மைக்குமே கவலையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னா எங்களுடைய தலைவர்கள் எல்லாம் தலைவர்களாக போற எங்களுடைய சிறுவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்னு சொன்னா போதைக்கு அடிமையாகி வழிக்கு வழி ஏதோ ஒரு சச்சரவுகள் சண்டைகள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாம பணங்களை செலவழிக்கிறார்கள். தேவையில்லாம தங்களை தாங்களே அழிவு பாதைக்குள்ள நோக்கி செல்கிறார்கள். உண்மையா வந்து நாட்டை காக்க வேண்டிய இந்த சிறுவர்கள் இளைஞர்கள் நாட்டை அழிவு பாதைக்குள்ள நோக்கி கூட்டிக் கொண்டு போறார்கள். அந்த ஒரு விஷயத்தை குறைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தா, அந்த ஒரு விஷயத்தை பூரணமா குறைச்சா உண்மையாவே வந்து அது ஒரு பெரிய ஒரு விடயமா இருக்கும். போத வசத்தை குறைச்சா உண்மைக்குமே வந்து ஒரு நாட்டையோ ஒரு வீட்டையோ நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் என்று சொன்னா வந்து நான் இந்த காணொளி ஆரம்பத்திலேயே சொல்லி இருப்பேன், முடியும் என்பவன் வழியை தேடுகின்றான், முடியாது என்பவன் காரணத்தை தேடுகின்றான். அதிகமா வந்து நாங்கள் என்னால முடியாது, அச்சோ இதோ இது என்னால முடியாது, இது நான் எப்படி செய்வேன் அப்படி என்ற ஒரு சிந்தனைகள், அப்படி என்ற ஒரு எண்ணத்தோட தான் வந்து வாழ்ந்து கொண்டு வாரோம். அந்த விடயத்தை தாண்டி என்னால முடியும், நான் ஒருக்க முயற்சி செய்து பார்க்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாலே பல மாற்றங்களை எங்களுக்குள்ள கொண்டு வர முடியும். எங்களுக்குள்ள பல மாற்றங்கள் கொண்டு வந்தா அதை வந்து எங்களோட சமுதாயத்தை நோக்கி கொண்டு வர முடியும். அப்படி எங்களோட சமுதாயத்துல மாற்றங்கள் நிகழ்க்க இந்த லஞ்சம், இந்த ஊழல், இந்த போத வஸ்து, சிறுவர் துஷ்பிரயோகங்கள் இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா வந்து நான் ஒரு செய்தி வாசிச்சேன்னா அந்த செய்தி என்னன்னு சொல்றேன்னு தெரியாம இருக்குது. பல மாணவர்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை, ஒரு மாணவிய துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். அதை விட ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி இருக்கிறார். இப்படி பல வித்தியாசம் வித்தியாசமான சீர்கேடுகள் எல்லாம் எங்களுடைய இலங்கையில உருவாகி கொண்டு வருகின்றது. அதை நாங்கள் செய்திகளூடாகவே நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, கண்ணூடா நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது, இந்த மாதிரியான சமூக ஊடகங்களூடா நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இதெல்லாமே மாற்றங்களை சந்திச்சு வித்தியாசம் வித்தியாசமான விடயத்துல பெருக்கெடுத்து கொண்டு வர்றது. உண்மையிலே இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாத்தையுமே குறைக்கணும், இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும். அதுக்குரிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சி முறைமையில ஏற்படுத்தினா உண்மையிலே அது உங்கள ஒருத்தியா, இந்த நாட்டு மக்கள்ல ஒருத்தியா நான் நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு எதிர்பார்ப்பா இருக்கும். இப்படியான விடயங்கள் நடைபெற்றா நாடு நல்ல ஒரு நிலையை நோக்கி போகும் என்ற ஒரு நம்பிக்கையோட தான் இந்த காணொலியை நான் உங்கள ஒருத்தியா தான் வந்து எடுத்திருக்கிறேன். கருத்து உங்களுக்குமே இருந்தா, அல்லாட்டி இதை விட மேலதிகமா ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா, நாட்டில இன்னும் என்னெல்லாம் மாற்றங்களை கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற விடயங்களை வந்து எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். அந்த விடயங்களை வந்து எங்களுடன் பகிர்ந்து கொள்ளைக்க வந்து நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்களையும் பார்வையிடக்கூடும், அதுக்கான மாற்றங்களையும் செய்யக்கூடும் என்ற ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்றேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்க நாளை தினம் மற்றொரு சிறந்த காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா.